கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தப்பட்டதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் system software and operation system. இதில் வந்து சிஸ்டம் சாஃப்ட்வேர்னா என்ன, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் எல்லாமே அப்டேட் ஆகும். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே Tamil medium and English medium எல்லாமே கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது new syllabus wise material and test page வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தப்பட்டதான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் ஓல்டு சிலபஸில் கிட்டத்தட்ட 130 கொஸ்டின் வரைக்குமே கேட்பாங்க. பட் நியூ சிலபஸில் 110 கொஸ்டின் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆனால் மட்டும்தான் ஈஸியாக நம்ம எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நியூ சிலபஸில் ஒரு சில டாபிக் வந்து அப்படியே ஓல்டாக மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஓல்டு டாப்பிக்கும் அப்டேட்டாக இருக்குது, அதே மாதிரி நியூ டாப்பிக்குமே வந்து ரொம்ப அப்டேட்டாக இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆனால் மட்டும்தான் ஈஸியாக இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஓகே, அப்போ ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு, மூணாவது பேசிக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். அப்போ சிலபஸை பார்க்கும்போது யூனிட் 1ல வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டம் அண்ட் ஆர்கிடெக்சர் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் நம்பர் சிஸ்டம்னா என்ன, பூலியன் அல்ஜிப்ரானா என்ன, digital logic and circuit and காம்போனன்ட்ஸ்னா என்ன, அதே மாதிரி பேசிக் கம்ப்யூட்டர்ஸ் ஆர்கனைசேஷன் அண்ட் டிசைன்னா என்ன, ப்ரோக்ராமிங் த பேசிக் கம்ப்யூட்டர், அதே மாதிரி சிபியூனா என்ன, இன்புட் அவுட்புட் ஆர்கனைசேஷன்னா என்ன, மெமரி ஹைரசினா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து பேசிக்கானது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் யூனிட் 2 பொறுத்த மட்டும் டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இதில் database system concept and architecture, அதே மாதிரி data modelling, next normalization and relational database, next transaction management and concurrency control, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது. இதை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 3 பொறுத்த மட்டும் system software and operation system. இதில் வந்து சிஸ்டம் சாஃப்ட்வேர்னா என்ன, பேசிக் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா என்ன, நெக்ஸ்ட் ப்ராசஸ் மேனேஜ்மெண்ட்னா என்ன, த்ரெட்ஸ்னா என்ன, சிபியூ ஸ்கெடியூலிங்னா என்ன, டெட்லாக்ஸ்னா என்ன, மெமரி மேனேஜ்மெண்ட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் யூனிட் 3 ஃபோர்த்தை பொறுத்த மட்டும் data structure and algorithms. So இதில் வந்து டேட்டா ஸ்ட்ரக்சர்னா என்ன, அதே மாதிரி ட்ரீஸ் அண்ட் கிராப்ஸ்னா என்ன, performance and analysis algorithms and ரீகரன்சஸ்னா என்ன, நெக்ஸ்ட் டிசைன்ஸ் டெக்னிக்ஸ்னா என்ன, அதே மாதிரி கிராஃப் அல்கிரதம்னா என்ன, அட்வான்ஸ்ட் அல்கிரதம் தான் என்ன. இந்த அல்கிரதத்தை பொறுத்த மட்டும் நமக்கு என்ன விஷயம் அப்படின்னா, நம்ம இப்போ யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப், யூடியூப்பு இல்லைன்னா வேற ஏதாவது நம்ம ஒரு நெட்ஒர்க் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூடியூப் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த யூடியூப்ல நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தப்பட்ட டேட்டா பார்க்கிங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எல்லாமே கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருக்கும். இது வந்து யூடியூப் அல்கிரதம். அதே மாதிரி நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறீங்க, இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் ஒரு சாரியோ இல்லைனா ஒரு புக்கோ இல்லைனா வேற ஏதாவது ஒரு திங்ஸ் ப்ராடக்ட் பார்க்கிங்க அப்படின்னா அதை நீங்கள் சர்ச் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த இது வந்து உங்களுக்கு அடுத்து பார்க்கும்போது அதுதான் வந்து வரும். அப்போ இது எல்லாமே வந்து சோசியல் மீடியா அல்கிரதம். ஸோ இதை பற்றியுமே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் 5ஐ பொறுத்த மட்டும் data communication and computer networks, அதாவது டேட்டா கம்யூனிகேஷன்னா என்ன, அதே மாதிரி கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்னா என்ன, நெட்ஒர்க் மாடல்னா என்ன, function of OSI and TCP IPL லேயர்ஸ்னா என்ன, அதே ஐபி லேயர்ஸ்னா என்ன, நெக்ஸ்ட் வேர்ல்டு வைடு வெப்னா என்ன, அதாவது WWW இதோட வெப் என்ன, யூஆர்எல்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து யூனிட் 6ஐ பொறுத்த மட்டும் ப்ரோக்ராமிங் வித் C++, இதில் வந்து language design and translation issue, அதே மாதிரி elementary data types, next object oriented programming, basic of C++, அதே மாதிரி function, class and object, files and event handling, இது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் யூனிட் 7ஐ பொறுத்த மட்டும் பைத்தான் ப்ரோக்ராமிங் பேசிக்னா என்ன, பைத்தான் லைப்ரரிஸ்னா என்ன, கண்டிஷனல்னா என்ன, ஃபங்க்ஷன்ஸ், ஸ்ட்ரிங்ஸ், லிஸ்ட்டு, டூபிள்ஸ் இது பற்றி படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து யூனிட் 8 பொறுத்த மட்டும் வெப் டெவலப்மெண்ட், அதாவது HTMLனா என்ன, எலிமெண்ட்ஸ் ஆஃப் HTML, அதே மாதிரி CSS, menu and டைவர்ஸ்னா என்ன, ஜாவா ஸ்கிரிப்ட்னா என்ன, அதை பற்றி பார்க்கணும். அடுத்து யூனிட் 9 பொறுத்த மட்டும் PHP and MySQLனா என்ன, அடுத்து பேசிக் ஆஃப் PHPனா என்ன, அடுத்து function, string and handling, array, working with file and directions, MySQLனா என்ன, அதை பற்றி பார்க்குற மாதிரி இருக்கு. அடுத்து யூனிட் 10 பொறுத்த மட்டும் சைபர் செக்யூரிட்டி, ஸோ சைபர் கிரைம்னா என்ன, அதில் சைபர் கிரைம்னா என்ன, மால்வேர் டைப்னா என்ன, அது கைண்ட்ஸ் ஆஃப் சைபர் கிரைம்னா என்ன, அடுத்து சைபர் செக்யூரிட்டி டெக்னிக்ஸ், அதாவது என்கிரிப்ஷன்னா என்ன, டிஜிட்டல் சிக்னேச்சர்னா என்ன, அண்ட் ஆன்டிவைரஸ், ஃபயர்வால் இந்த மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கு. அதே மாதிரி password management, two step verification, அதே மாதிரி generating secure password, using password manager, enable two step verification, அதே மாதிரி securing computer using antivirus, next crypto currency attack. அப்போ சைபர் செக்யூரிட்டியை பொறுத்த மட்டும் இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்ச எல்லாருக்கும் தான் மேக்ஸிமம் வந்து தெரிய வாய்ப்பு இருக்கு. இப்போ ப்ரொஃபஷனலாக சைபர் செக்யூரிட்டின்னு சொல்லி தனி கோர்ஸே இருக்கு, அதுவுமே வந்து படிக்காங்க. அதுலேயுமே வந்து பிளாக் சைபர் செக்யூரிட்டி, அதே மாதிரி ஒயிட் சைபர் செக்யூரிட்டி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு டைப்பாக இருக்கு. அப்போ இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் சிலபஸை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 10 யூனிட் இருக்கு. இந்த 10 யூனிட்ல ஒரு டாபிக் இருக்கு. அந்த டாபிக்ல நிறைய சப் டாபிக் இருக்கு. அந்த சப் டாபிக் எல்லாமே வந்து must importance. For example unit 1 பொறுத்த மட்டும் இப்போ கம்ப்யூட்டர் சிஸ்டம் ஆர்கிடெக்சர் இருக்கு அப்படின்னா அதுல கம்ப்யூட்டர் ஒரு நம்பர் சிஸ்டம்னா என்ன, பூலியன் ஆல்ஜிப்ரானா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸில் நீங்க நல்லா நாலேஜபிளாக இருக்கீங்க அப்படின்னா இந்த சிலபஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸி. அப்படி இல்லை நான் வந்து யூஜி பிஜி எல்லாமே வந்து நார்மல் ஸ்டூடெண்ட் தான், ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னா நீங்கள் நல்லா புரிஞ்சு தெரிஞ்சு ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு சிஸ்டத்தில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே அது வந்து ஈஸி தான். ஓகேவா? படிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஈஸியாக உங்களாலையுமே வந்து இதை கவர் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு new syllabus wise material and test page எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மெட்டாக ஆன்லைன் டெஸ்ட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதுலேயுமே வந்து இப்போ நியூ சிலபஸில் எந்தெந்த யூனிட் வந்து அப்டேட்டாக இருக்கோ அது எல்லாமே வந்து தனியாக நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். அதுவுமே வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் அதுக்குமே வந்து இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். உங்களுக்கு சார்லஸ் பாபேஜ் அந்த டெஸ்ட் பேஜ் குரூப்ல இனி வரக்கூடிய நாட்களில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து கவர் ஆகும். அதை நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சைபர் செக்யூரிட்டியை பொறுத்த மட்டும் நிறையா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னக்கூட்டியுமே நிறைய படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி மேஜர் மட்டும் படித்து நம்ம வந்து பாஸ் பண்ண முடியாது. இன்க்ளூடிங் கரண்ட் அஃபேர்ஸ், educational psychology, தமிழ் தகுதி தேர்வு இதுவுமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் எடுப்பாங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வு வந்து must importance. Same time major மட்டும் படிச்சு நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியாது. அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னா எஜுகேஷனல் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸுக்குமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதையுமே வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. இப்படி படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக நம்மளால படிக்க முடியும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் வேகன்சி வந்து அவைலபிளாக தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு பாசிட்டிவ் மைண்டோட நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம படித்து பாஸ் பண்ணி கவர்மெண்ட் டீச்சராக வந்து ஆயிடலாம். இல்லை நான் வந்து நெகட்டிவ் மைண்டோட வந்து படிக்க மாட்டேன், கால்பர் வந்ததுக்கு அப்புறமா வேகன்சி பார்த்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன் அப்படின்னா இப்போ டைம் இருக்கு, நீங்கள் வந்து படிக்கலாம். ஆனால் கால்பர் வந்ததுக்கு அப்புறமா ஒரு பர்டிகுலர் டைம் தான் இருக்கும். அந்த டைமுக்குள்ள நீங்கள் வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணுறது, ரிவிஷன் பண்ணுறது, டெஸ்ட் போட்டு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அது வந்து உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு பயத்தை வந்து கிரியேட் பண்ணும். அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க படிக்க ஆரம்பிங்க, பயப்பட வேண்டாம். அதே மாதிரி புலம்ப வேண்டாம். கால்பர் வந்து கண்டிப்பாக வரப்போகுது. அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து வேகன்சியுமே வந்து அவைலபிளாக இருக்கு. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அட்டம்ல கிளியர் பண்ணி வேலைக்குள்ள போயிடலாம். நீங்கள் படிக்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணாலுமே அது நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் ஃபெயில் ஆனுமே அதுக்கும் நீங்கள் மட்டும்தான் responsibility. Okay, so PGTRB computer சயின்ஸ்க்கு நம்முடைய அகாடமி சார்பாக அட்மிஷன் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி நம்ம கிட்ட இருந்திருக்கக்கூடிய டீச்சர் அதுக்குமே இது வந்து காமனானது, பொதுவானது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் எல்லாமே அப்டேட் ஆகும். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே நீங்கள் ஜாயின் பண்ணுறதுல இருந்து மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் ஆகும். அதேமாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். யாராவது அட்மிஷன் தேவைப்படுதா அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மிக முக்கியமான அப்டேட் எல்லாமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே நம்முடைய யூடியூப்ல வந்து அப்டேட் ஆகும். அது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனல் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக வந்து அசஸ் பண்ண முடியும். ஓகே, இந்த வீடியோ தொகுப்பை கம்ப்யூட்டர் சயின்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி house wifes, next college student அவங்க எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.